வணக்கம், நான் உங்கள் கௌஷி பேசுகிறேன். இன்றைக்கி முக்கியமான டாபிக் தான். ஏன் இந்த இந்தியாவில் ஒரு சில ஆண்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க? அதாவது ஆண்களும் தப்பு செய்கிறாங்க, பெண்களும் ச தப்பு செய்கிறாங்க. நம்ம ஆண்களை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி நாட்டையே கெடுக்கிற அளவுக்கு அவ ஆண்கள் தான் பண்ணியிருக்காங்க அந்த தப்பை. ஒரு எட்டு பேர் சேர்ந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. பெர்னாண்டா அப்படின்னு அந்த விமன், அந்த லேடியை வந்து அவங்க ஹஸ்பண்டோடு வந்திருக்காங்க. பைக் ரைடு வந்திருக்காங்க. அவங்க வாழ்நாள் சாதனையாக அதை எடுத்திருக்காங்க. அவங்களோட வந்து அவங்களோட ஆம்பிஷனாக இருந்திருக்கு, நம்ம வந்து பைக்கில் நம்ம எல்லா நாட்டையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பார்ட்னர் கிடச்சோடனே மேரேஜ் பண்ணுறாங்க. அவங்களோட அறுபத்தி அஞ்சு நாடு போயிருக்காங்க. அங்கெல்லாம் எந்த இழவும் நடக்கலை. இந்தியாவில் தான் அந்த இழவு நடந்திருக்கு. ஆ உங்கள்கிட்ட இந்த திறமை மட்டும்தான் இருக்கா எனக்கு தெரியல. இப்போ தப்பு செய்கிற ஆண்கள் பார்ப்பீங்க அந்த வீடியோ, எனக்கு பதில் சொல்லுங்கள். நல்ல ஆண்களும் இருக்காங்க, நான் பார்க்குறேன்னா தினமும். உள்ள உங்கள்கிட்ட இந்த திறமை மட்டும்தான் இருக்கா? அப்போ உங்களுக்கு உங்கள் உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சா அதை மட்டும் நறுக்கி அந்தாண்ட எடுத்து போட்டுடலாம். இது இருக்கிறதுனால தானே உங்களுக்கு நம்ம நமங்குது அப்படின்னு. உங்களுக்கு ஒரு மாதிரி பிக்குது, ஊறல் மாதிரி இருக்குது, தப்பு செய்ய தோணுதுன்னு அதை மட்டும் கட் பண்ணி எடுத்து அந்தாண்ட போட்டுடலாம். உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? ம் அது மட்டும் கட் சுத்தமாக கட் பண்ணி அந்தாண்ட போட்டோம்னா அந்த தப்பு செய்ய மாட்டீங்கல்ல. ஆ அதுக்கப்புறம் உங்கள் பேர் வந்து வரலாற்றில் இடம் பிடிச்சிரும். அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் வந்துடும். அது இருக்கிறதுனால தானே உங்களால் முடிய மாட்டேங்குது. இல்லை உங்களால் அந்த திறமை மட்டும்தான் முடியுமா? அது மட்டும்தான் முடியுமா உங்களுக்கு? அம்மா அப்பாவுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், சம்பாதிச்சு கொடுக்கணும், நாலு பேர் போல் நம்மளும் வாழணும், சாகிறதுக்குள்ளே சாதிக்கணும், நாட்டுக்கு சாதிக்காட்டியும் வீட்டுக்கு சாதிக்கணும், பெற்ற பிள்ளைகள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், கட்டின மனைவிக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், பொதுமக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், ஆரோக்கியமாக வாழணும், இந்த அழகான பூமியை ரசிக்கணும்னு உங்களுக்கு எண்ணமே இல்லையா? எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள். இந்த ஃபெர்னாண்டாவும் விசிம்டன்கிற உங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து பைக் ரைடிங் போயிருக்காங்க. எந்த நாட்டிலையும் அவங்களுக்கு அப்படி நடக்காதனால இந்தியாவிலையும் அப்படி இருக்காதுன்ட்டு தான் வந்திருக்காங்க. ஆனால் இங்கே நடந்துருச்சு, என்ன பண்ணுறது? இப்போ இந்தியாவில் கையை கட்டி நிற்கிது. ஆனால் அவங்க நினச்சிருந்தா ஒட்டுமொத்த இந்தியாவே அவங்க குறை சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க நாட்டிலேருந்து கேட்கும்பொழுது எங்களுக்கு இங்கே சரியான பாதுகாப்பு ஹெல்ப்பெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, அதனால் எந்த உதவியும் வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. வேற ஒருத்தவங்களா இருந்தால் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, நாட்டை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. நம்ம எல்லா நாட்டுக்கும் போகிறோம், அழகாக ரசிக்கிறோம் எல்லாம். அவங்க நம்ம நாட்டுக்கு வராங்க, நம்ம நாட்டிலையும் இருக்கிற அதிசயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு வராங்கங்கும்பொழுது நீங்கள் ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க? நீங்கள் வந்து பாதுகாப்பு தானே கொடுக்கணும். அவங்க நம்ம வீட்டுக்கு வர ஒரு உறவினர் மாதிரி தானே, நீங்கள் பாதுகாப்பு தானே கொடுக்கணும். அவங்க வந்து ஏதோ ஒரு ஒரு கிராமத்துக்கும் பக்கத்தில் ஒரு டென்ட்டு மாதிரி போட்டிருந்துருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்திருந்ததை வச்சு, திங்ஸை வச்சு பைக்கை நிப்பாட்டிட்டு எட்டு பேர் சேர்ந்து அவங்கள வந்து கூட்டு பலாத்காரம் செஞ்சுருக்கிறீங்க. நல்ல வேளை உயிர் எடுக்கலை. அது அந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நன்றி சொல்லலாம். அவங்க ஹஸ்பண்டுக்கு முன்னாடியே அந்த தப்பை செஞ்சுருக்கீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் மனைவிக்கு அப்படி நடந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை ஏன் உங்களுக்கு வந்து அதை வலின்னு நினைக்கிறீங்க, மற்றவங்களுக்கு வந்து அதை சாதாரண விஷயம்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி இது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிட்டு. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு சவுத் இந்தியாவில் வந்து நல்ல மரியாதையும் நல்ல பாதுகாப்பும் கிடச்சிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் ஒட்டு மொத்தமாக இந்தியன் தானே சொல்லுவாங்க. நீங்கள்லாம் எப்படா திருந்துவீங்க? உங்களுக்கு என்னடா பிரச்சனை? எப்படா உங்களுக்குள்ள ஒரு மிருக குணம் வருது? அப்போ இல்லை இத்தனை வருஷம் இதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? அப்போ அதான் அந்த பிரச்சனை மட்டும்தான் பண்ணியிருக்கீங்களா, இல்லை அதுக்கு மேலே ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? எனக்கு என்ன சந்தேகம்னா, அப்போது வீட்டில் வந்து நீங்கள் அன்னாடும் உங்கள் அம்மாவையோ உங்கள் மனைவியவோ உங்கள் பெற்ற பெண் பிள்ளைகளையோ இல்லை உங்கள் அக்கா தங்கச்சியோ நீங்கள் கடந்து போகும்போது இப்படி காமத்தோடு தான் பார்ப்பீங்களா? உங்கள் பார்வை எப்படி இருக்கும்? உங்கள் சிந்தனை எப்படி இருக்கும்? உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? உங்கள் பார்வை எப்படி இருக்கும்? உங்கள் சிந்தனை எப்படி இருக்கும்? உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் உங்கள் வீட்டில் உள்ள பெண்களை பார்க்கும் பொழுது? எனக்கு தெரியல, அதுக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். ம், அப்படி தான் பார்ப்பீங்களோ? இப்போ அம்மா போயிட்டு ஒரு சாப்பாடு போட்டுட்ருக்காங்கன்னா உங்கள் கண்ணுக்கு அவங்க நியூடாக தெரிவாங்களோ? உங்கள் உங்களுடைய பெண் குழந்தை வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னா உங்கள் கண்ணுக்கு மட்டும் நியூடாக தெரியுமோ? அப்படி தான் பார்ப்பீங்களோ அந்த சிந்தனையில்? அட நாய்ங்களே. நான் நம்ம தமிழ் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கிட்ட நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தண்டனைகள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கணும். நம்ம நாட்டு பெண்கள் வந்து ப வேறு நாட்டு தண்டனைகளை பக்கம் பார்த்துட்டு இதை மாதிரி இருந்திருக்கலாமே, இதை மாதிரி இருக்கலாம் நம்ம நாட்டிலையும் அப்படின்னு பேசிக்கிறாங்க பரவலாக. அதே மாதிரி நம்ம நாட்டிலையும் தண்டனை தண்டனைகள் கடுமையாக இருக்கணும். அப்போ தான் திரும்பி அந்த தப்பை செய்ய யோசிப்பாங்க. நீங்கள் உண்மையிலேயே கடுமையான தண்டனை கொடுக்கணும். அதை நான் எந்த நாடுன்னு ஒப்பிட விரும்பலை. கண்டிப்பாக நம்ம தமிழ் பெண்களுக்கு, நம்ம இந்தியன் பெண்களுக்கு இருக்குது. இந்த நாட்டிலலாம் இப்படி கொடுக்குறாங்களே, நம்ம நாட்டில் அப்படி கொடுக்க மாட்றாங்களேன்னு. ஒரு உயிர் போயிட்டா வராது. அதை விட அசிங்கம், கேவலம், அவமானம் இது இது அந்த லிஸ்ட்டில் தான் சேர்க்க முடியும். ம், எப்போ இவங்க மாறினாங்க? எப்போ நீங்கள் இந்த மாதிரி தவறான படத்தெல்லாம் தடை செய்ய போகிறீங்க? அந்த காலத்தில் இவ்வளோ பாலியல் வன்கொடுமை இல்லையே, கூட்டு பலாத்காரம் இல்லை, சைல்டு அப்யூஸ் இல்லை, அவ்வளோ திருட்டு இல்லையே. இப்போ நாடு வளர வளர தானே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதுலேயும் இந்த ஃபோன் வந்ததுலேருந்து தானே அதிக பிரச்சனையாக இருக்குது. இந்த படத்தை கொஞ்சம் தடை செய்யலாமே. என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நான் நைட்டு நைன் தேர்ட்டிக்கு டென் ஓ கிளாக் லைவ் இருக்கும் எப்பொழுதுமே தினசரி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.